அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே ஈரானில் வைத்துக் கொல்லப்பட்ட பின்னர் ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள், ஈரானை கடந்து மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய போர் ஆபத்து ஏற்பட்டிருப்பதற்கான செய்திகளை கூறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரின் படுகொலையில் அமெரிக்காவினுடைய பங்கும் கணிசமானதாக இருக்கலாம் என சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஈரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட இஸ்மாயில் கனியின் மரணத்தின் பின்னர் ஈரான் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள், ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பு, இதனை அடுத்து ஏற்பட்டுள்ள நிலைமைகள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இதற்கு முன்னே இரண்டு காணொலிகளில் இஸ்மாயில் கனியின் மரணம் குறித்தும் அதற்கு உலக நாடுகள் ஆற்றியிருக்கக்கூடிய எதிர்வினைகள் குறித்தும் பல்வேறுபட்ட விடயங்களை பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஈரானில் வைத்து டெஹ்ரானில் இவர் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஈரானினுடைய அதி உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பிலே, தியாகம் நிறைந்த ஒரு விடுதலை போராளியின் உடைய ரத்தம் ஈரான் மண்ணில் சிந்தப்பட்டிருக்கின்றது. அவர் சிந்திய ஒரு துளி இரத்தம் கூட வீணடிக்கப்பட மாட்டாது என்பதை நாங்கள் தெரிவித்திருப்பதுடன் ஈரான் மண்ணில் சிந்தியிருக்கக்கூடிய இஸ்மாயில் கனியினுடைய இரத்தத்திற்கு மிகப்பெரிய பதிலடியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம் என கூறியிருக்கின்றார். எங்களுடைய அன்புக்குரிய விருந்தாளியை எங்களுடைய வீட்டில் வைத்தே படுகொலை செய்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய சியோனிச ஆட்சிக்கும் ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கும் எதிராக மிகப்பெரிய ஒரு வலிமிகுந்த பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்ற செய்தியை இன்றைய நாளில் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதியும் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் ஈரானில் தற்போது மூன்று நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று நாள் துக்கம் தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும், அரச கட்டிடங்களிலும், பொது இடங்களிலும் கொடி கம்பம், அரை கம்பத்திலே தேசிய கொடி பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரானில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பயங்கரவாத கிரிமினல் சியோனிச ஆட்சி தனக்கான தண்டனை களத்தை தானே தயார்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்லாமிய குடியரசின் மண்ணிலே அவர் தியாகம் செய்யப்பட்டவரது இரத்தத்திற்காக பழிவாங்குவது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கும் என அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருக்கின்றார். இதே கருத்தையே ஈரானின் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி பெஸ்கிஷியான் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் கூறியிருக்கின்றார், நேற்று என்னுடைய கைகளை பிடித்து உயர்த்திய நண்பர் இன்று இல்லை, ஆனால் நிச்சயமாக இதற்கான பதில் ஒன்று என அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய அதி உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம், அவசர கூட்டம் அயதுல்லா அல் கமேனியின் இல்லத்தில் நடைபெற்றிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அசாதாரண சூழ்நிலைகளில் மட்டும் நடைபெறக்கூடிய இந்த கூட்டம் அயதுல்லா அல் கமேனியின் வீட்டில் நடைபெற்றிருக்கின்றது. இதில் இராணுவ தளபதிகள், கடற்படை தளபதிகள், விமானப்படை தளபதிகள், அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய தளபதிகள், முக்கிய இராணுவ அதிகாரிகள் என அனைத்து மட்டத்தினரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் எனவும், குறிப்பாக இந்த தாக்குதலுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை, அதாவது சிரியாவில் ஈரானிய தூதுவர், சிரியாவுக்கான தூதுவர் கொல்லப்பட்ட பின்னர் அதிகளவான நூற்றுக்கணக்கான ட்ரோன்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கொண்டு இஸ்ரேலுக்குள் ஒரு நேரடி தாக்குதலை ஈரான் நடத்தியிருந்தார்கள். ஆனால் அதை விட ஒரு வலிமிகுந்த தாக்குதலை ஈரான் நடத்த வேண்டும் என்பதுதான் ஈரானில் இருக்கக்கூடிய பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அதே போல ஈரானுடைய அயதுல்லா அல் கமேனியும் இதுவரை ஈரான் நடத்தாத ஒரு தாக்குதலை, அசாதாரண தாக்குதலை இஸ்ரேலுக்கு நாங்கள் நடத்தப் போகின்றோம், இஸ்ரேல் இதற்கு தயாராக வேண்டும், மிகப்பெரிய வலியை கொடுக்க போகின்றோம் என அயதுல்லா அல் ஹமேனியும் குறிப்பிட்டிருக்கின்றார், ஈரானின் ஜனாதிபதியும் குறிப்பிட்டிருக்கின்றார், ஈரானினுடைய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதியும் இதே கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குட்ஸ் படைப்பிரிவின் முக்கியமான அதிகாரிகள் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் முடிவடைந்த பின்னர் இராணுவ அதிகாரிகள் தனியே சந்தித்து இராணுவ உயர்நிலை தளபதிகளுக்கிடையேயும் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் குறிப்பாக டெஹ்ரானில் இவர் தாக்குதலுக்கு உள்ளான விதம் குறித்து பல்வேறுபட்ட சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் தாக்கப்பட்டாரா, ஏவுகணை தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டாரா, அல்லது ரொபோட்டிக் ரோபோக்கள் என்று சொல்லக்கூடிய சத்தமில்லாமல் நுழைந்து தாக்கக்கூடிய சிறிய வகை ட்ரோன்கள் மூலம் தாக்கப்பட்டாரா என்ற ஊகங்கள் எல்லாம் எழுந்தாலும் அது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானுக்குள் வைத்து இவர் கொல்லப்பட்டமை குறிப்பாக ஈரானுக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய ஒரு போர் அறைகூவலாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த போரை ஒரு பிராந்திய போராக மாற்றி அமெரிக்காவை எப்படியும் இந்த போருக்குள் இழுத்து விடுவதனூடாக இஸ்ரேல் தனித்து நிற்கக்கூடிய அல்லது தனிமைப்படுத்தப்பட்டுள்ள தன்னுடைய நிலையை மாற்றக்கூடிய அல்லது அமெரிக்காவையும் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்குள் ஒரு போருக்குள் கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது என பல போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனெனில் ஏ நெதன்யாகு அண்மையில் அமெரிக்காவுக்கு சென்று முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததன் பின்னர் அமெரிக்காவில் பல்வேறுபட்ட தரப்புகள் குறிப்பாக இந்த விடயத்திலே இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கொடுப்பது ஒருபுறம் இருந்தாலும் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்ற மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள். கமாசனுடைய போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையின் முகமாக இருப்பவர் இஸ்மாயில் கனியே. இவரை படுகொலை செய்வதனூடாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முற்றாக இல்லாமல் செய்யலாம். ஏனெனில் பேச்சுவார்த்தை நடத்தியவரையே படுகொலை செய்தால் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தரப்பினர் ஒருவரும் முன்வர மாட்டார்கள். பேச்சுவார்த்தைக்கு சென்றவரைத்தான் இவர்கள் படுகொலை செய்திருக்கின்றார்கள். இஸ்மாயில் கனியே தான் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் பேச்சுவார்த்தைகளை இல்லாமல் செய்து யுத்தத்தை விரிவடைய செய்வது, மறுபுறம் இஸ்ரேல் இப்படியான ஒரு நடவடிக்கையை வேறு எந்த நாட்டில் வைத்து செய்யாமல் ஈரான் மண்ணில் வைத்து செய்திருப்பதால் ஈரான் நிச்சயமாக இதற்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுப்பார்கள். அந்த பதிலடியை காரணமாக கொண்டு இதை பிராந்திய போராக மாற்றி அமெரிக்காவையும் உள்ளே நுழைத்து இஸ்ரேல் தனித்து நின்று போராடாமல் அனைவரையும் உள்ளே இது ஒரு உலகப் போராக மாற்றக்கூடிய ஒரு சூழ்ச்சியும் நெதன்யாகுவின் உடைய திட்டத்தில் இருப்பதாக பலரும் தெரிவிக்கின்றார்கள். அதற்காகத்தான் அவர் லெபனான் மீது தாக்குதல், சிரியாவின் மீது தாக்குதல், அண்மையில் ஏமனுக்குள் தாக்குதல் என அவரின் நடவடிக்கைகள் முழுவதுமே இந்த போரை விரிவுபடுத்தி, ஏற்கனவே அவருக்கு உள்நாட்டில் பிரச்சனை, இவர் பதவி விலக வேண்டும், தேர்தலை நடத்த வேண்டும், ஏ நெதன்யாகுவை தூக்கி எறிய வேண்டும் என உள்ளூர் மக்களை போராடுகின்ற சூழ்நிலையில் இதை ஒரு மிகப்பெரிய போராக மாற்றிவிட்டால் அந்த போர் குறித்து மக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். தன்னுடைய அரசியல் நாற்காலியையும் அரசியல் நெருக்கடிகளையும் சமாளிக்கலாம் என்ற நெதன்யாகுவினுடைய ஒரு கபட எண்ணத்தின் காரணமாகவும் இந்த விடயங்களில் அவர் திட்டமிட்டு காய்களை நகர்த்துவதான செய்திகளும் பரவலாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த கருத்துக்களையும் நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஏனெனில் ஹிஸ்புல்லாவினுடைய உயர்மட்ட தலைவரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஏ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாக கவுதிகளின் கைடா துறைமுகம் மீது தாக்குதல், அடுத்து ஹமாஸினுடைய தலைவரை படுகொலை என்பன எல்லாம் இஸ்ரேல் திட்டமிட்டு இந்த போரை விரிவாக்குவதற்கு, தங்களுடைய அரசியல் நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கு நெதன்யாகு முனைகின்றாரா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் ஈரான் மிகப்பெரிய பதிலடியை இஸ்ரேலுக்கு நேரடியாக கொடுப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்ற செய்தியை இன்று பல சுயாதீன ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதற்கு கட்டியம் கூறுவதைப் போல ஈரானினுடைய ஹோம் நகரத்தில், புனிதமான ஹோம் நகரில் அமைந்திருக்கக்கூடிய ஜாம்கரன் மசூதியில் ஒரு போர் பிரகடனம் செய்வது அல்லது ஈரானை வரி வலிக்குட்படுத்தியவர்களை பழிவாங்குவதற்காக ஏற்றப்படக்கூடிய சிவப்பு கொடி ஏற்றப்பட்டிருக்கின்றதான புகைப்படங்களும் வெளியாக இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமெரிக்காவுடைய ட்ரோன் தாக்குதலில் காசிம் சொலைமானி ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் தளபதி கொல்லப்பட்ட பின்னர் இந்த சிவப்பு கொடி ஈரானில் ஏற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் தற்பொழுது இரண்டாவது தடவையாக இந்த கொடி ஏற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கொடி ஏற்றப்பட்டால் நிச்சயமாக இது ஒரு போர் பிரகடனம் அல்லது பழி வாங்குவதற்கான ஒரு நடவடிக்கையின் உடைய உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு ஈரானின் மரபாக இது காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் ஈரானில் அவசரமான இராணுவ கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எந்த வழியில் இஸ்ரேலுக்கு நாங்கள் தாக்குதலை நடத்த முடியும் அல்லது எந்த விதத்தில் ஒரு பதிலடியை கொடுக்க முடியும் என்பதுதான் ஈரானினுடைய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதலில் அமெரிக்கா துல்லியமான உளவு தகவல்களை வழங்கி இருக்கலாம் எனவும், இவ்வளவு நுட்பமாக லெபனானுக்குள்ளோ அல்லது ஈரானுக்குள்ளோ சென்று தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இஸ்ரேலுக்கு இல்லை என்பதால் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினர் தான் இஸ்மாயில் கனியினுடைய இடத்தை மிக துல்லியமாக இனங்கண்டு அவர் தங்கியிருந்த வீட்டையும் அந்த அவர் தங்கியிருந்த பயண பாதைகளையும் அங்கு அந்த நேரத்தில் அவர் இருக்கின்றார் என்பதையும் உறுதிப்படுத்தியவர்கள் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினர் என்ற குற்றச்சாட்டுகளையும் பலரும் முன்வைத்திருக்கின்றார்கள். இதையும் மறுப்பதற்கு இல்லை. ஏனெனில் இஸ்ரேலிடம் கூட இல்லாத அளவுக்கு அதிநவீன உளவு சாதனங்களை கொண்டு அமெரிக்கா இஸ்மாயில் கனியின் இருப்பிடத்தை இஸ்ரேலுக்கு தெரிவித்திருக்கலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
ஆனால் இந்த விடயம் தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன், இந்த தாக்குதலுக்கும் எமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இந்த தாக்குதலில் அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படவில்லை, ஆனால் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் நாங்கள் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்ற ஒரு கருத்தை அமெரிக்கா சடுதியாக கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் ஈரானுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தி அங்கு விருந்தினராக சென்ற தலைவரை கொன்றிருக்கின்றார்கள். அதில் தமக்கு சம்பந்தமில்லை என்று சொல்வது வேறு. ஆனால் இவ்வாறான ஒரு போர்க்குற்றத்தை இஸ்ரேல் செய்திருக்கும் பொழுது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தினால் நாங்கள் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக வருவோம் என்று கூறுவதன் கருத்து என்ன என்பது பலருக்கு புரியாத விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகுவின் அமெரிக்க பயணத்தின் பின்னர் தான் இந்த விடயங்கள் மிக வேகமாக நடைபெறுகின்றது. லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய கமாண்டர் பெய்ரூட்டுக்குள் வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார், இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டிருக்கின்றார், சிரியாவில் சம நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் இஸ்ரேலின் பின்னணியில் அமெரிக்கா இயங்குகின்றதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றது. அமெரிக்கா உளவுத்துறையின் உடைய ஈடுபாடு இதில் இருக்கின்றதா என்ற சந்தேகத்தையும் மிகப்பெரிய அளவில் எழுப்பியிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் மிக முக்கியமாக இஸ்மாயில் கனியின் படுகொலைக்கு பதிலளிக்கப்படாமல் போய்விடாது என கவுதிகள் தெரிவித்திருப்பதுடன் இந்த இக்கட்டான நேரத்தில் காசா மக்களுடனும் பாலஸ்தீன மக்களுடனும் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம் என்ற செய்தியை விடுத்திருப்பதுடன் மூன்று நாட்கள் துக்க தினமாக கவுதிகளும் ஏமன் நாட்டிலே துக்க தினத்தை அனுஷ்டித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய பதிலடி இஸ்ரேலுக்கு இருக்கும் என்ற கருத்தை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து மேற்கு கரையில் தங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அனைத்து இயக்கங்களும் ஒன்றிணைந்து பொது வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றார்கள். மேற்கு கரை முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகின்றது. வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் மேற்கு கரையில் இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஐடிஎஃப் ராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஒரு ஆயுதம் ஏந்திய நபர் இஸ்ரேலியர்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூடு நடத்தியதையும் பின்னர் அவர் கத்தி கூத்து தாக்குதலை நடத்தியதையும் தெரிவித்து பின்னர் அவர் மீது தாங்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திய போதும் அவர் தப்பி சென்றிருப்பதாகவும் மூன்று இஸ்ரேலியர்கள் இந்த தாக்குதலில் மேற்கு கரையில் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் ஐடிஎஃப் இராணுவத்தினரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவை முக்கியமான செய்திகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் ஈரான் மண்ணில் ஈரானால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது ஈரானுக்கு இரண்டு பக்க நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒன்று, ஈரானின் எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இயக்கத்தினுடைய தலைவர் அனுபவம் வாய்ந்த இஸ்மாயில் கனியை இஸ்ரேல் அகற்றி இருக்கின்றார்கள். இரண்டாவது, அவருடைய பாதுகாக்க ஈரான் தவறிவிட்டதா அல்லது அவருடைய பாதுகாப்பில் ஈரான் கோட்டை விட்டு விட்டார்களா என்று ஒரு மிகப்பெரிய கேள்விகளும் ஈரானை நோக்கி எழுந்திருக்கின்றன. மூன்றாவதாக, ஈரான் மண்ணுக்குள் வைத்தே ஈரானுக்கு வேண்டப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்யும் அளவுக்கு இஸ்ரேல் துணிந்திருக்கின்றார்கள்.
இதற்கு ஈரான் என்ன பதிலடியை கொடுக்க போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்க, நிச்சயமாக இஸ்ரேலுக்கு இதற்கான பதிலடி தண்டனை உண்டு என ஈரானின் அதியுச்ச தலைவர் ஹமேனியும் குறிப்பிட்டிருக்கின்றார், ஈரானிய இராணுவ தளபதியும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருவேளை ஈரான் மிகப்பெரிய ஒரு பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுத்தால், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இந்த களத்துக்கு வந்தால் இந்த சம்பவம் இது ஒரு பிராந்திய போராக, உலகப் போராக மாற்றி விடுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றன. ஏனெனில் இந்த ஹமாஸினுடைய தலைவரின் மரணத்திற்கு சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள், துருக்கி போன்ற நாடுகள் மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்மாயில் கனியனுடைய மரணம் இந்த பிராந்தியம் முழுவதையும் ஒரு போருக்குள் கொண்டு வரப்போகின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களன்பின் சந்துரு. வணக்கம்.